ஆமென். என் சிச்சுவேஷன் எப்படி இருந்தாலும், என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், என் பாதை எப்படி இருந்தாலும், எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், இன்னும் நான் துதிப்பேன் அவரை, இன்னும் நான் அவரை ஆராதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எஸ், ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், ஓ இன்னும் உம்மை ஆரா. மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதி. இருதயத்திலிருந்து இந்த வார்த்தை எழும்பட்டும், இதுவே ஒவ்வொருத்தருடைய அனுபவமாய் மாறட்டும். இன்னும் உம்மை எப்படி வேணாலும் நடத்துங்க ஆண்டவரே, எப்படி வேணாலும் என்ன கொண்டு போங்க, நான் செய்வது இன்னும் துதிப்பே. ஜீசஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லோரா கலாசியாதரா. ஓ சொல்லுங்க, எக்காலமும் எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றிடுவேன், எக்காலமும் நான் துதிப்பேன். ரெண்டு கரத்தை உயர்த்த முடிந்தால் உயர்த்தி, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன். இந்த ராத்திரி நேரத்தில் சபையிலே இந்த உணர்வு, இந்த அனுபவம் பெருகுவதாக.